அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலும் பாவம். என் மாமியாரி விஷயத்துல நான் அன்னைக்கு பால் ஊத்தியாச்சு. அப்போ நாளைக்கு
ஏக்கா தெரியாம கேக்கேன், அப்போ இன்னைக்கு பால் ஊத்தியாச்சுன்னா அப்ப நாளைக்கு உன் மாமியாக்கறி சாவணுமா?
சும்மா சொன்னோம் டி, அது ஒரு பழமொழி. அந்தால உடனே வந்துரும் அம்மா. என் மாமியா எப்ப சாவான்னு கேட்கறதுக்கு. அது அது இப்பம்லாம் சாவாது. 100 என்ன 130 வயசுனாலும் கிழங்கு மாதிரி அது போக்குல கிடக்கும். அடியே புசு, அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலியாவும் நான் காத்து கிடக்க. நான் சாவ மாட்டேன் டி, நான் சாவவே மாட்டேன். எக்கா எக்கா, அடியே செல்லத்தாயி வந்துட்டியா? நான் உசுரோட தான் இருக்கனா போய் சேர்ந்துட்டேனான்னு பார்க்க வந்தியா? ஏக்கா அப்படி சொல்லாதக்கா, அப்படியேக்கா நம்ம பழகி இருக்கோம். ஒரு சின்ன கோபத்துல ரெண்டு தட்டி தட்டிட்டேன், அதுக்காக்கா இவ்வளவு கோபத்துல இருக்க என் மேல. உன் மேல இருக்க பாசல தானக்கா ஓடி ஓடி வந்து புறாசோடி வந்து எட்டி பார்க்க வந்திருக்கேன் உன்னை. வந்துட்டடி வந்துட்டேன், எனக்கு தெரியும் உன் புத்தி எல்லாம். அப்படி சொல்லாதக்கா, அப்படி சொல்லாத. பாத்தியா என் மருமவா உன் மருமவா அந்த நாலு முடி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நான் எப்ப போய் சேருவேன்னு காத்து கிடக்காளுவா. எனக்கு எல்லாம் சரியாயாச்சு. நான் எந்திக்க போறேன், எந்திரிச்சு நாலு கொடுக்க போறேன் அந்த புசுக்கு. ஏக்கா எந்திக்காதக்கா, ஏக்கா எந்திக்காத, நான் சொன்னா கேளு. எந்திக்காம இப்படியே படுக்கையில படுத்து கிடக்கிறதுக்கா கடைசியில சோறு தண்ணி இல்லாம சொர்க்கலோகம் அனுப்பிடுவா என் மருமகாரி. ஏக்கா உன் மருமகளுக்கு எவ்வளவு பாசம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா எப்படி? நான் கொஞ்சம் தான் படுத்தேன், அதுக்குள்ள என் மருமகாரி எனக்கு வச்சிருந்த பிரியாணியை மொக்கு மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டாளே. இந்த லட்சணத்துல கூட ஒரு நாள் படுத்திருந்தேன்னா அவ்வளவுதான், என்ன பச்சை தண்ணியை பல்லுல படாம ஆக்கி போடுவா. சும்மா இருக்கா, அதெல்லாம் சும்மா ட்ரெய்லர், நம்ம மெயின் பிக்சரை பாக்காண்டமா. என்ன சொல்லுத செல்லத்தாயி? ஏக்கா நான் காதுல சொல்லுதேன் இந்த விஷயத்த, அதே மாதிரி நீ பண்ணு. உன் மருமகளுக்கு உன் மேல பாசம் உண்மையில இருக்கா இல்லையான்னு வெட்ட வெளிச்சமாயிரும். இதுல ஒண்ணு உள்குத்து இல்லையே. அட நீ வேறக்கா, உள் குத்து வெளி குத்து எல்லா குத்தும் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிரும். நீ மட்டும் நடிச்சு பாரு. என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லு. கடைசியில என் மருமக மட்டும் என் மேல பாசமா இல்லைன்னு தெரிஞ்சு அவ்வளவு சொத்தையும் ஒரே நாள்ல வித்து ஒரே நாள்ல அவ்வளவு செலவு பண்ணி போடுதேன். ஏக்கா நீ வேற, ஒரே நாள்ல செலவு பண்ணிட்டா மறுநாளுக்கு எங்க போவ? அதெல்லாம் ஒண்ணு பண்ணாண்டா, உன் மருமோ உன் மேல பாசமா இருக்காளா இல்லையாங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும் சரியா? காதை கொண்டா என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுதேன். அது வந்து புச்சுக்கா புச்சு புச்சுக்கோ புச்சு புச்சு புச்சு. அம்மா என்னட்டி சொல்லுத? உன் புருஷனுக்கு சொத்து பத்துன்னு ஒண்ணுமே கிடையாதா? ஆமா அதத்தானே சொன்னேன், இங்கிலீஷ்லயே சொல்லிட்டு இருக்கேன். இடி நான் சொன்னபடி எங்க அண்ணன் மோகனை கட்டியிருந்தா இன்னைக்கு எப்படி சீரும் சிறப்புமோட நல்லா இருந்திருக்கலாம், ராணி மாதிரி வாழ்ந்திருக்கலாம். இப்படி இருக்கியே பாருமா, இப்படி புலம்பதுக்காண்டி உன்ட்ட நான் சொல்லல, எங்குள்ள விஷயத்தை உன்ட்ட உண்மையே சொன்னேனா. ஏடி அப்ப செலவு காரியங்களுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நாளும்? என் புருஷன் ஒரேடியே வேலைக்கு போகாம இல்ல, அப்பப்ப போவாரு. அதை வச்சு எப்படியோ உருட்டி புரட்டி சமாளிச்சிட்டு இருக்கேன். எப்படியோ உருட்டி புரட்டி நான் நல்லா சமாளிச்சுட்டு கிடக்கேன். இப்படி இருக்கும்போதுதான் நீ போன் போட்ட, அண்ணனுக்கு கட்டியிருக்குவா, அவனை இழுத்துக்கிட்டு அவன் அம்மை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு. அந்தால நானும் அப்படியே இங்க வந்துட்டேன். பாருட்டி, அதான் உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டுல, இனி உனக்கு கவலையே இல்ல. இங்கே உட்காந்து தின்னுக்கிட்டு இப்படியே அதிகாரம் பண்ணிட்டு அப்படி இப்படி செலவை சமாளிச்சுக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிரு. நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன். எம்மா ராசாத்தி, என் வாழ்க்கையில இன்னைக்கு தான் சிரிச்சிருக்க. நீ சிரிச்சு பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
எடி சொல்லு பொறுக்கலையே, அதுக்கு முன்னால எம்டி இப்படி மூஞ்ச தூக்கி வைக்க நல்லவா இருக்கு. இருக்கு இருக்கும். உன் மொபைல் மொபைல் நல்லா பாரு, என்ன மட்டும் பாக்காத. ஏமிட்டி நீனும் ஒண்ணுதான், என் மவனும் ஒண்ணுதான், ரெண்டையும் ரெண்டு கண்ணாதானே நான் நினைக்கேன். இதான் சரியான சமயம், எங்க அம்மையை அப்படியே கப்புன்னு பிடிச்சிட வேண்டியதான். ஏம்மா நான் கஷ்டப்படுறது உனக்கு தெரியுது இல்லாமா? நான் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணி போனதுனால நமக்கு இவ்வளவு கஷ்டமோ? என் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கியேன், உனக்கு எப்படினாலும் 10 இல்லைன்னா 20 பவுன் நகையாவது போட்டு கட்டி கொடுத்துருப்பேன். கையில எப்படி 1 லட்ச ரூபா தொகை கொடுத்துருப்பேன். பண்ட பாத்திரம் அது இது சப்பு சவறு அள்ளி கொடுத்துருப்பேன். ஏம்மா இப்போ ஒண்ணும் கெட்டு போல, கல்யாணம் பண்ணி 5-6 மாசம் தானே ஆகுது. அதே மாதிரி எனக்கு தரலாம்லாமா?
எம்மா
எம்மா திரும்பாத, அண்ணன் வந்துட்டான். அவங்கிட்ட என் கதையெல்லாம் நீ சொல்லாத, என்ன அமைதியா இரு. நான் எப்ப சொல்லணுமோ என்ன பேசணுமோ நான் பேசிக்கிடுவேன், சரியா? மக்கா
எம்மா எப்பமா வந்த, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன குறை? ஆமா அதெல்லாம் கிடக்கட்டு, இந்த பச்சை குடத்தை தூக்கிட்டு எங்கெல்லாம் போற?
வேற எங்கம்மா, ஒரு குடம் நல்ல தண்ணி தெருவுல வருது, அதான் எடுத்து வைக்கலான்னு எடுத்துட்டு போறேன்.
யாமல வீட்டுல தண்ணி இல்லையா?
வீட்டுல போர் தண்ணி இருக்குமா, அது கொஞ்சம் சுமாரா இருக்கும். குடிக்கிறதுக்கு தெருவுல நல்ல தண்ணி வந்து காலையில ஒரு மணி நேரம் விடுவான் பாத்துக்கோ. அந்த நேரத்துல ஒரு 2 குடம் போல புடிச்சு வச்சுக்கிட்டோம்னா குடிக்க வைக்க நல்லா இருக்கும் பத்தியா. விலைக்கு வாங்காண்டம் பத்தியா தண்ணி, அதுக்கு தான் எடுக்க போறேன்.
உன் பொண்டாட்டி எங்க போனா?
அவ ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு அவன் அம்மா வீட்டை பார்த்து போனா.
நம்மளே எதுக்கு எடுத்தாலும் பேசி பேசி நம்ம கெட்ட பேர் வாங்க கூடாது. நம்ம அம்மிட்ட சொல்லும், அவ பாத்துக்கிடுவா. எம்மா எம்மா என்ன டீ? உன் பிள்ளை பாசமுள்ள பிள்ளை, 10 மாசம் சுமந்து எடுத்த பிள்ளை, என் பிள்ளை அருமாந்த பிள்ளை, ஆம்பளை பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லுவில்ல? ஆமாட்டி, அதுக்கு என்ன? கல்யாணத்துக்கு முன்னால எவ்வளவு வேலை வாங்குவே என்ன, அவனை ஒரு வேலையாவது செய்ய விட்டுருக்கியா? கிடக்க தூசி துரும்ப கூட அங்கன நீக்கி வைக்க சொல்ல மாட்டான் அவன்கிட்ட. என்கிட்ட அண்டாவ கழுவு, குண்டாவ கழுவு, தண்ணி ஏடு, சோற பொங்கு, கறிய வையி, கூட்ட வையி, அப்படி இப்படின்னு எவ்வளவு வேலை வாங்கியிருப்பேன். அதுக்கு என்ன டீப்பா? அதுக்கு என்னவா? இப்ப பாத்தியா உன் பாசமுள்ள மோவன் பச்சை குடத்தை தூக்கிட்டு தெருவுல போய் தண்ணி எடுக்க போறான். என்னட்டி செய்ய அதுக்காண்டி? ஏட்டி இப்ப என்ன செய்யணும்னு சொல்லுத? அவன்கிட்ட 4 கேள்வி கேளு. ஏம்பல உன் பொண்டாட்டி இதெல்லாம் செய்ய மாட்டாளா, நீ எதுக்குல அவளுக்கு செய்து கொடுக்கன்னு கேட்க வேண்டியதுனே. பேசாம நின்னுட்டு இருக்க மரமண்ட மாதிரி. ஏட்டி மரமண்டா அப்படி இப்படின்னு பேசுத, எப்ப பார்த்தாலும் நான் தான் அவன்கிட்ட கேட்டு கேட்டு கெட்ட பேர் வாங்குறதுக்கா? நீ என்ன கேளு, மாமியாருங்கிற கெத்த காணிக்காண்டாமா? இருட்டி இப்ப கேட்க அவன்கிட்ட.
தங்கச்சிக்காரி என்னத்தை ஓதிட்டே இருக்கா, என்னத்தை சொல்லி கொடுக்கான்னு தெரியலையே. எங்க அம்மை கிட்ட வந்த உடனே பேசுறது பார்த்தாலே பயமாலாம் இருக்கு. வீடு 4 5 பிரிச்சு கொண்டு போயிருவா போல இருக்க என் தங்கச்சிக்காரி.
என்னத்தை இப்படி நின்னுட்டு இருக்க, சீக்கிரம் போய் கேளு.
அம்மா இரிமா, கொஞ்சோண்டு காப்பி போட்டு கொண்டு வரட்டுமா? இல்லைன்னா இட்லி இருக்கு காலையில அவிச்சது, குஷ்பு இட்லி திங்கியாமா?
எப்ப போதும்பா உன் பொண்டாட்டி அவிச்ச குஸ்பி இட்லி, அதை தின்ன என் வீட்டுக்காரரு பல்லு விழுந்து ஒரு மாதிரி கிடக்காரு. எங்க அம்மா இன்னும் பேசலா, வாயே திறக்காம இருக்கா. இது இப்படி விட்டா சரிப்படாது. அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுமா, தயங்கி தயங்கி நின்னுட்டு இருக்கா.
ஏம்மா என்னதா இருந்தாலும் சொல்லுமா, நான் உன் புள்ள தானே, எதா இருந்தாலும் சொல்லு.
உன் பொண்டாட்டி இப்ப எங்கல இருக்கா?
சொல்லியே கொள்றாங்க ஐயா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
கொஞ்ச நேரம் தூங்கிட்டோமா? எம்மா எம்மா, வயிறு பசிக்குது, ஏதாவது திங்கிறதுக்கு இருந்தா கொண்டா. என்ன அணக்கத்தை காணல? அட ஆமா, இப்பதான் பஞ்சு கிழவி பாத்துட்டு வரேன்னு சொன்னா, அதுக்குள்ள நான் தூங்கிட்டு இருந்தேன். இன்னும் வரல போல இருக்க. அண்ணியும் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது போய் கதவோட போயிருப்பாவோ. ஷப்பா, குஸ்பி இட்லி சுட்டது குறுக்கெல்லாம் வலிக்குது. அம்மா வீடுன்னா அம்மா வீடுதான், எப்ப வேணாலும் படுத்து தூங்கலாம், எப்ப வேணாலும் எந்திரிக்கலாம். யாரு கேப்பா நம்மள? ராட்சசியால வந்த பிரச்சனை எங்க இருந்து வந்து சேர்ந்தாலம்ம நமக்குன்னு வந்து உளுந்து கிடக்கா. இங்க இருந்து போகவும் மாட்டேக்கா. ஃபெவிக்கால் வச்சு ஒட்டின மாதிரிலாம் படுத்து கிடக்காங்கன்னு. அவ மட்டும் வந்து தொலைலன்னா இங்க இருந்து குழம்பு கூட்டுன்னு கொஞ்சம் எடுத்துட்டு போய் அப்படி இப்படி சமாளிச்சுக்கிடுவேன். எங்க வீட்டுல இந்த மனுஷனை ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. எப்படியோ தலையை தலையை ஆட்டிட்டு தின்னுட்டு இருப்பாரு. இவளை எப்படி விரட்டுன்னு தெரியலையே. ஒரு நேரத்துக்கு அவ போக்குல தின்னுட்டுலாம் கிடக்கா. பாறாங்கல்லு கணக்க குஸ்பு இட்லி அவிச்சு போட்டிருக்கேன். அவ போக்குல பஞ்சு மிட்டாய் மாதிரி 10 தட்டு இட்லியும் அப்படியே படக்கு படக்க முழுங்கி போட்டாளா. என்ன ஜென்மமா இவளுக்கெல்லாம் சோறு வாங்கி தட்டி நம்மளால முடியாதுப்பா. கொஞ்ச நாள் பாப்பேன், அது போக்குல கிடக்கட்டுன்னு அவரையும் போட்டு போட்டு இங்க வந்து படுத்துக்கிட்டு வேணாம். சாம்பார்ல கொஞ்சம் குழச்சு குடிச்சனால கொஞ்சம் ஒரு காவயிறு போல நிறைஞ்சி முக்கா வயிறு சும்மா கிடக்க. அண்ணி நம்ம வீட்டுல என்ன செஞ்சிருக்கான்னு பாப்போம். அடுக்கலையில இருந்து வரக்கூடிய வாசத்தை பார்த்தாலே அம்புட்டு ருசியால இருக்கும் போல இருக்கு. போய் என்ன ஏதுன்னு பாப்போம், ஒரு கை பாத்துருவோம் இன்னைக்கு. எத்தனை நாள் கழிச்சு எங்க அம்மா வீட்டுல திங்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. எங்க அண்ணி கையால செஞ்ச அடை இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிருவேன். சொல்லுங்க மாமாய், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனா? அடை தோசை அடுத்த ரவுண்ட் ஆரம்பிக்க போறேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா?
ஆமாடச்செல்லாம் எல்லா வேலையும் மாமா கிளீனா முடிச்சிட்டேன்.
அதான் பார்த்தேன், எங்க மாமானா சும்மாவா? ஆத்துக்கு ஏத்த நல்ல புருஷன் உங்களை எல்லாரும் புகழ போறாங்க பாருங்க.
எடி அது இருக்கட்டும், வாய் கிளிய கிளிய பேசிட்டு இருக்காத, சீக்கிரம் சாப்பிட்டு போட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வா.
என்னங்க ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு சவுண்ட். உங்க தங்கச்சிக்காரி ஏதாவது இலக்கி கொடுத்தாளா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடி, சீக்கிரம் வான்னா வாயேன்.
என் மனுஷா ஒரு அடை தோசையை கூட நிம்மதியா திங்க விட மாட்டேங்கிற. உமருக்கு உங்க மாதிரி தங்கச்சிக்கு என்ன வந்துச்சு? என்னத்துக்கு வா வாங்கேறு?
எடி எங்க அம்மா வந்திருக்காட்டி. மாமியாக்காரி ஏதோ சத்தம் போட்ட மாதிரி இருந்துல.
ஆமா, இப்ப எதுக்கு வாய பொளந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு? உன் மாமியாக்காரி வாய பொளந்துட்டு இருக்கத பார்க்கவே பயமா இருக்குக்கா. ஏக்கா என்ன எதிர் கிட்ட போய் பாருக்கா, வாயோட சீவ போயிட்டா. அப்பா நல்ல வேளை பஞ்சு கிழவி போட்ட சத்தத்துல டக்குன்னு எல்லாரும் திரும்பிட்டாளுல. நல்ல வேளை அதுக்குள்ள ஒரு நிமிஷத்துல நான் வெளியில சாடிட்டேன். நல்ல வேளை என் மருமகாரி பார்க்கல, இல்ல பாத்திருந்தா அவ்வளவுதான், எத்தேன் இருப்பவும் நான் செத்தேன். பரோசலோடைய லேசு எட்டி எட்டி பார்த்து அந்த பஞ்சு கிழவிக்கு கொஞ்சம் ஐடியாலாம் கொடுக்கணும். அப்பதான் பஞ்சு கிழவி கதை என்ன ஆகும்னு தெரியும். பாப்பு என்ன நடக்கு யாது நடக்குன்னு. எம்மா 3 பேரும் ஒண்ணு கூட்டிட்டாளுல.
வாயால வடை சுடாத, எனக்கு என்னவா பேசாத.
அப்படி இல்ல சின்னு, நான் நிறைய நாள்ல கேள்விப்பட்டிருக்கேன், வாயை பொளந்துட்டாவுன்னா வாயோட உசுறு பேருன்னு கேள்விப்பட்டிருக்கேன் பாத்துக்கோ. அப்படின்னா என் மாமியாருக்கு நான் சொல்லுதேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதக்கா, பக்கத்துல போய் நின்னு லேசா மூச்சு போதா வருதான்னு பாருக்கா. ஆடாமா சேம கிடக்கு கிளவி.
ஏக்கா மெதுவா போக்கா போ.
தள்ளாதடி, பயமா இருக்குடி. நீதான் தைரியமான ஆளாச்சா, போக்கா போ. கிளவி படுத்திருக்க போச பார்த்தா சுவாலியை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கேன்.
அக்கா நல்ல சத்தமா கொடுக்கா.
அரக்கத்து காணலடி. எப்ப எங்க மாமியாரு போய் சேர்ந்துட்டா போல இருக்க.
ஏக்கா பஞ்சு கிழவி சீக்கிரத்துல பஞ்சர் ஆகாது, அது பலசாலியான ஆளாக்கும். ஏக்கா டாக்டர் எதுவும் கூப்பிடுமாக்கா?
எனக்கு என்ன செய்ய தெரியலையே, கையை ஓடல காலு ஓடலையே. என் கடவுளே, இது நெசமா இருந்தா கூட நல்லா இருக்கும் போல இருக்க.
அட பாவி புஷ்பாக்கா, ஓ மாமியா கிழவி எப்ப சாவான்னு காத்திருந்தியாப்போ?
அப்படிலாம் நான் நினைக்கலடி, இருந்தாலும் ஒரு சின்ன நப்பாசை தான். என்ன போட்டு பாடா படுத்தது பத்தியா, அதுக்காண்டிதான் பார்க்க வேண்டி இருக்கு.
என் மாமியா கிழவியும் தான் அப்பப்ப போட்டு பாடா படிச்சிட்டு இருக்கா. அந்த நான் உடனே அவளும் சாவணும்னு நினைப்பனா? அப்படி நினைப்பனாக்கா? அப்படி நினைக்க கூடாதுக்கா.
உங்க கதையை பேசுனது புறவு இருக்கட்டும், கிளவி இருக்கா போயிட்டான்னு போய் பாருங்க பக்கத்துல. வசந்தி, நீ கொஞ்சம் லேசா எட்டி பாரு என் மாமியா கிட்ட போய். என் தாயே நீ சும்மா இரியம்மா, என்ன இழுத்து விட்டுட்டு போயிடாத, நான் வரலாமா அந்த ஆட்டத்துக்கு?
அடுத்தல நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும், என்ன போக சொல்ல போற அப்படிதானே?
ஆமாட்டி, லேசாவே பாருட்டி, மூச்சு கீச்சு வாங்குதான்னு பாரு.
நான் போக மாட்டேமா, ஆளை பாரு ஆளை. வா மாமியா நீ நாச்சி, நீ போய் பாரு, இல்லைன்னா பேசாம இரு.
எனக்கு இல்லாம இருக்கத பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
டாக்டர் கூப்பிடாண்டா, அவர் ரொம்ப பிஸியா இருப்பாரு. எங்க மாமியாரியே கூப்பிட்டுட்டுமா? கூப்பிட்டுனா டக்குன்னு வந்துரும் பாத்துக்கோங்க. எங்க மாமியார் கையை பிடிச்சி பார்த்தாலே சொல்லியிருக்கா.
உன் மாமியாரி ஜோசியக்காரியா? அப்போ
நீ வரக்கா காமெடி பண்ணிட்டு கிடக்க. என் மாமியாரி கையை பிடிச்சி பார்த்தனா உசுறு இருக்கா இல்லையான்னு கூட சொல்லியிருக்கா கரெக்டா.
அப்ப சீக்கிரம் வர சொல்லிட்டி, போன போட்டுட்டி.
போன எதுக்கு போடணும்? எத்தேன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டா உடனே சாடி வந்து நிக்கும்.
மரும கூட்டுட்டா, இனி போகாம இருப்பனா? சரி போறா சொல்லிட்டு போக கூடாது, சந்தேகம் வந்துரும். முன் வாசலோடி சாடி ஓடிரும். மர்மோள வந்துட்டே, மர்மோள பச்சை கிளவி போயிட்டாளா?
என்னது பஞ்சு கிழவி போய் சேர்ந்துட்டா? இது வெளியே இருந்து வருது, இதுக்கு எப்படி தெரியும்? என்னடா இது?
மர்மோள என் உசுருக்கு உசுரான ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டு இல்லடா நான் இனிமே எப்படி இருப்பேன் மர்மோள, எப்படி இருப்பேன்?
நான் விஷயத்தையே சொல்லல, கிழவி அதுக்குள்ள உருண்டு பிறண்டு அழுது மண்டையை உடைச்சிட்டு கிடக்கு.
உன் நிலைமை இப்படி ஆகணும். உனக்கு பொனெல்லாம் வச்சு பால் ஊத்த அளவுக்கு ஆயிருக்கே, எனக்கு யாருமே விஷயத்தை சொல்லலையே. நீ போயிட்டியா? எங்க போன, எப்படி போன? கடவுளே, வாயை பொளந்துட்டு கிடக்கே, எவ்வளவு நேரம் இப்படி படுத்திருக்க முடியும்? வாய் வேற வலிச்சிட்டு இருக்கே. படுவா, இது செல்லத்தாயால வந்த வெனல்ல. இப்ப நான் என் மருமகிட்ட மாட்டிக்கிட்டேன், அவ்வளவுதான், துவம்சம் பண்ணி போடுவாள. இந்த லட்சணத்துல வந்து கேக்கா எங்க போனா எவ்வளவு போனேன்னு. நான் கதன குத்து கல்லாட்ட படுத்து கிடக்கே, வாய் பேச போட முடியாம கிடக்கனே படுவாவி. அக்கா, உன் அழகு மூஞ்சி கொஞ்சம் கூட வாடலையேக்கா, வாய் மட்டும் தான் பொளந்திருக்கு. அப்ப வாயோட தான் உசுறு போச்சா?
எத்தே எத்தே
என்ன மருமோள, என் ஃப்ரெண்டு செத்து போயிட்டா நான் கிடந்து மண்டையை உடைச்சு கிடக்கேன். இப்ப என்ன உனக்கு என்ன வந்துச்சு?
எத்தே, ரொம்ப ஓவர் சீன் போடாதீங்க. பஞ்சு கிழவி செத்து போச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஐயோ செல்ல தாயி சிக்கிட்டியே உன் மருமகிட்ட. இப்ப எப்படி தப்பிப்ப சொல்லு? மருமகள, நீ தானே சொன்ன பஞ்சு கிழவி செத்து போச்சுன்னு.
பாருங்க தே, மாமியாரா இருக்கான்னு பாத்துட்டு இருக்கேன். இதுவே இது நாத்துவா இருந்தா தூக்கி போட்டு வெளுவெளுன்னு வெளுத்திருப்பேன்.
என்ன மருமகள மரியாதை இல்லாம பேசுத?
பொய் புலி என்ன மரியாதை?
மருமகள, அப்ப பஞ்சு கிழவி சாவலியா? சும்மா தான் படுத்திருக்கோ. கடவுளை, இங்க எங்க இழுத்து விட்டு நாடகம் பாத்துருவா போல இருக்குது செல்ல தாயி. இப்ப நம்ம என்ன செய்ய? வாயை மூடவா இல்ல அப்படியே இருக்கவா? சின்ன பொண்ணுக்கு மாமியார, என் மாமியாரி ஒரு மாதிரி வாயை பொளந்தா சவுண்ட் கேட்டுச்சு. அதான் சீரியஸா இருக்காளா இல்ல போய் சேர்ந்திருப்போம்னு நினைக்கிற நேரம் சத்தம் கேட்கல பத்தியலா? அதுக்கு தான் உங்களை சின்ன பொண்ணு சத்தம் போட்டு கூப்பிட்டா. நீங்க கொஞ்சம் கையை பிடிச்சு பாருங்களா. நீங்க கையை பிடிச்சு பார்த்தா கரெக்டா சொல்லிடுவாளாம்ல. மருமல, அப்ப அதுக்கு தான் என்ன கூப்பிட்டியோ?
பின்ன வேற எதுக்கு கூப்பிட்டேன்? சீக்கிரம் கையை பிடிச்சு பார்த்து எடுத்து சொல்லுங்க என்ன ஏதுன்னு.
இப்போ ஒரு நிமிஷம் மருமல, டக்குன்னு பார்த்து சொல்லிடுறேன். கையை பிடிக்க என்ன, மூஞ்ச பார்த்தாலே நான் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன்.
ஏக்கா ஏக்கா, என்ன தூங்கிட்டியா? நின்னுட்டே தூங்கிட்டு இருக்க.
ஏடி, நல்ல ஒரு செய்தி வரட்டும்னு சொல்லிச்சு கண்ணை மூடிட்டு இருக்கேன். நல்ல செய்தி வந்தாலும் டக்குன்னு கண்ணை திறப்பேன், சரியா? சீக்கிரம் சொல்லி சொல்லிட்டு உங்க மாமியார்ட்ட.
புஷ்பாக்கா, நீ சரியான ஆளா இருக்கிய. சும்மா உன் மாமியாக்காரிய மேல அறுப்பதுல உனக்கு எவ்வளவு ஆனந்தம்.
சும்மா கட்டடி, சீக்கிரம் உன் மாமியாரை பார்த்து சொல்ல சொல்லு. எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் தாண்ட தாண்ட டப்பு டப்புன்னு அடுக்கி பாத்துக்கோ.
தே, சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க தே, ரிசல்ட் என்னன்னு கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண முடியல.
மருமலை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப பார்த்து சொல்லிடுவேன். அக்கா, நான் சொல்ல போறேன் சரியா? நீ சொல்லு, இதெல்லாம் என்னன்னு போ. நான் எப்ப வாயை மூட, எவ்வளவு நேரம் வாயை திறந்துட்டு இருக்கேன். அப்பப்போ கொசு எல்லாம் வந்து வாய்க்குள்ள வந்து வாய் வாய் சத்தம் போட்டுட்டு போகுதுவா. ஏக்கா, ஆனது ஆச்சு 5 நிமிஷம். இப்போ நான் ரிசல்ட் காண்டி காத்துட்டு இருக்க பிள்ளைகள் மாதிரி எல்லாரும் காத்து கிடக்காளுவா. உன் மருமலை பத்தியா கண்ணை மூடி வேண்டிக்கிட்டே இருக்கா உனக்கு உசுறு போகணும்னு. ஏ படுபாவி, அப்படியா? சத்தம் போடாதக்கா, மெதுவா. பாரு, ஆரம்பமே அமர்க்களமா இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஓ மருமகளுக்கு பாசம் இல்லைன்னு தெரியுது. நான் மட்டும் எந்திரிச்சு வந்தேன்னா இன்னைக்கு நடக்குது வேற, அவ பம்பைய பின்னிருவேன். அக்கா, அப்படி எதுவும் செஞ்சு போடாத, எல்லாம் நாசமா போயிரும். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கக்கா, இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்க என்ன, எல்லா கதையும் கந்தலாய போகுது. அரிச்சல தாயி, நான் எப்ப வாயை மூடணும்னு சொல்லு. இப்பக்கா, இப்ப சொன்ன உடனே நீ வாயை மூடிடலாம் என்ன? நான் சொல்லுவேன், அந்த நேரத்துல நீ வாயை மூடு, கண்ணையும் மூடிடலாம். அரிச்சல தாயி, சீக்கிரம் சொல்லு. கையை கொண்டா, கையை பிடிச்சாதானே தெரியும்.
இந்த மாமியா கிழவி என்ன செஞ்சுட்டு இருக்கு? அங்க போய் நின்னு மந்திரம் போட்டுட்டு இருக்கா. புஷ்பாக்கா நினைச்சது நடக்குமா நடக்காதா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். தே, பக்கு பக்குன்னு அடிக்க சீக்கிரம் சொல்லுங்க தே.
மருமவள, மருமவள,
தே, பஞ்சு கிழவி படுத்து தூங்கிட்டு தானே இருக்கு.
பஞ்சு கிழவி நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டா மருமவள. கண்ணு மட்டும் லேசா படக்கு படக்கு அடிக்கி. கவலைப்படாத, எல்லாம் முடிஞ்சு போச்சு. கண்ணு லேசா துடிச்சிட்டு இருக்கு, அது இப்ப 5 நிமிஷத்துல அடங்கிரும். சீக்கிரம் கண்ணு மூடுங்க, சீக்கிரம் கண்ணு மூடுங்க. அக்கா பாத்தியா, உன் மருமகாரி அழுத மாதிரி கண்ணீரையும் விட்டுக்கிட்டு எப்ப கண்ணு மூடுவீங்க தேன்னு கேட்க பாத்தியா? அப்ப நீ எப்ப சாகுவன்னு தானே காத்திருந்திருக்கா? ஏ செல்லத்தாயி, நீ சொன்னது எல்லாம் நெசந்தான் போல இருக்கு. அவளுக்கு என் மேல கூறு சொட்டு பாசம் கூட இல்லையே படுவாவி. நான் எப்ப கண்ணை மூடுவேன்னு காத்திருந்திருக்கா போல இருக்கே. அடக்கி வாசி, அமைதியாயிரி. நீ இப்ப செத்த போனமாக்கோ. சரி, இவ்வளவு நேரம் கண்ணு திறந்திருந்தது போதும், அப்படியே கண்ணை மூடு. என்னால முழுசா கண்ணை மூட முடியாத. இப்ப அந்த கண்ணாடியை போட்டு விடுதே, அப்படியே கண்ணை மூடின மாதிரி அப்படியே ஆக்டிங் விட்டுரு.
இப்ப கண்ண மூடிட்டியா? இப்ப நான் முடிவாயிட்டுதே. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எத்தே, போய் சேர்ந்துட்டேலே. எங்க வர போய் சேர்ந்திருக்கியோ? கடைசி வரைக்கும் போய் சேர்ந்துட்டேலா இல்ல திருப்பி திருப்பி வந்துருவேளா? புஷ்பா, பயப்படாதம்மா. உன் மாமியாரி முக்காவாசி தூரம் போயிருப்பா. இன்னும் 5 நிமிஷத்துல போய் சேர்ந்துருவா. அதனால திருப்பி எல்லாம் வரமாட்டா, கவலைப்படாத. ஒரு நிமிஷம் இப்ப வாரேன்.
பாவ புஷ்பாக்கா என்ன மாதிரி கதறி கதறி கண்ணீர் விட்டு அழுதா. மாமியை கறி செத்து போறான்னு சொன்னேன். இவ்வளவு அவசரமா அழுது அடிச்சுட்டு எங்க போறான்னு தெரியலையே.
யாருங்க போவா? அந்த அண்ணனுக்கு போன் போடுறதுக்கு ஓடுவாளா இருக்கும். இப்படி ஒரு மாமியா பாசமா.
4 மணி வா பாப்போம் என்ன ஏதுன்னு. புஷ்பாக்காவை நம்ம எல்லாம் தேத்தணும். எக்காக்கும் மாமியா போனா போறா, நாங்க இருக்கக்கா, உனக்கு கவலைப்படாதக்கா.
அக்கா, எல்லா கோஷ்டியிலும் போயிட்டாளுவா. உன் மருமா என் மருமா 4 மணி எல்லாம் எங்க சாடிச்சு போச்சுன்னு தெரியல. இல்ல தாயி, என் மருமா நம்பிட்டா போல இருக்க. அழுது அடிச்சுட்டு கிடக்கால, பாம்பு போல இருக்கு, பாவமாவும் இருக்கு. ஆமாக்கா, கொஞ்சம் பாசம் இருக்கதான் செய்து போல இருக்கு. என்ன மாதிரி அழுதா பாத்தியாக்கா, கண்ணீர் குவு குவுன்ல சாடுது. இல்ல தாயி, இந்த கையில இருக்க கெட்ட அவுத்துடா, இந்த புடல தூக்கி தூர தீரி ஏறி சிறையா இருக்கும் அம்மா. என்ன வாரேன்க்கா வாரேன். என்ன சொந்தங்களே, எங்க பிளான் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நம்ம பஞ்சு கிழவிய பாத்தீங்களா? வாய் முழுக்க பல்லெல்லாம் இருக்கு, ஒரே சிரிப்பு தான். என் மருமவா என் மேல பாசமா இருக்காளா இல்லைங்கிறது இன்னும் ஒரு நாள்ல தெரிஞ்சு போகும். புஷ்பா ஓடின ஓட்டத்தை பார்த்தா ரூம் அடைச்சு போட்டுட்டு கிடந்து அழுவான்னு நினைக்கேன். என் மருமகளும் 4 முடியும் போய் அவளுக்கு ஆறுதல் சொல்ல போயிருக்காவும் நினைக்கேன். ஆமா, அப்படியேதான் இருக்கும். கொஞ்சம் பாசம் தான் என் மருமகளுக்கு என் மேல.
ரூமுக்குள்ள போய் நம்ம புஷ்பாக்கா மாமியாளுக்காண்டி அழுது அழுது மண்டையை உடைச்சிட்டு இருக்கான்னு இந்த மாமியா கிழவி ரெண்டும் யோசிச்சுட்டு இருக்குவா. ஆனா நம்ம புஷ்பாக்கா ரூமுக்குள்ள போய் என்ன செய்தா?
ஆமா சொந்தங்களே, அதை பார்க்கணும்னா அடுத்த வீடியோல தான் பார்க்க முடியும், பாத்துக்கோங்க. இந்த கலகலப்பா அடுத்த வீடியோல பாப்போம்.
அதுக்கு முன்னால நம்ம வீடியோ பார்த்துட்டு மறக்காம லைக் போட்டுருங்க. நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சொந்தங்களே, பிளான ஆரம்பிச்சிட்டோம். இனி எப்படி கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. கதை எப்படி போகுதோ சரி பொறுத்திருந்து பாருங்க. போயிட்டு வரேன், நான் நேரம் வேற ஆயிட்டு.